Hi friends, welcome to my channel G K with A K. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆப்ரஹாம் லிங்கனில் ஆரம்பித்து டொனால்ட் ட்ரம்ப் வரைக்கும் துப்பாக்கி சூட்டில் பாதிக்கப்பட்ட அமெரிக்க அதிபர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு ஏப்ரல் பதினாலில் வாஷிங்டனில் இருக்கிற ஃபோர்ட் தேட்டரில் ஆப்ரஹாம் லிங்கனும் அவரோட ஒய்ஃபும் ஒரு காமெடி நிகழ்ச்சியில் பங்கேற்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவரை வந்து ஜான் வில்கிஸ் பூத் அப்படிங்கிறவர் வந்து துப்பாக்கியால் சுட்டு கொன்னுடுறாரு. ஆப்ரஹாம் லிங்கன் அமெரிக்காவோட பதினாறாவது பிரசிடெண்ட். கருப்பின உரிமைகளுக்காக போராடியதற்காக ஆப்ரஹாம் லிங்கன் சுட்டு கொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. வர்ஜீனியாவில் பவுலிங் கிரீன் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு கொட்டகையில் மறைஞ்சிருந்த ஜான் வில்கிஸ் பூத்தை ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு ஏப்ரல் இருபத்தாறு அவரையும் சுட்டு கொன்னுடுறாங்க. அடுத்து அமெரிக்காவின் இருபதாவது அதிபரான ஜேம்ஸ் கார்ஃபீல்டு வாஷிங்டனில் ஒரு ரயில்வே நிலையத்தில் நடந்து சென்ற போது சார்லஸ் கிட்டோ அப்படிங்கிறவர் அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்று ஜூலை ரெண்டு சுடுறாரு. படுகாயமடைந்த ஜேம்ஸ் கார்ஃபீல்டு செப்டம்பர் பத்தொம்போது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்னில் உயிரிழக்கிறார். இவர் அதிபராக ஆறு மாதங்கள் மட்டும்தான் பதவி வகிக்கிறார். இவரை கொன்ன சார்லஸ் கிட்டோவை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஜூனில் தூக்கிலிட்டுறாங்க. அடுத்து அமெரிக்காவோட இருபத்தைந்தாவது பிரசிடெண்ட் வில்லியம் மெக்கன்லி நியூயார்க்கில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியதுக்கப்புறம் மக்களுடன் கை குலுக்கி கொண்டு இருந்தப்ப அவரை துப்பாக்கியால் சுட்டுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று செப்டம்பர் ஆறு. படுகாயமடைந்த வில்லியம் மெக்கன்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று செப்டம்பர் பதினாலில் உயிரிழந்தார். அவரை சுட்டவர் யாருன்னா டெட்ராய்டு பகுதியை சேர்ந்த லியோன் ஷோல்கோஸ். இந்த துப்பாக்கி சூட்டை நடத்திய இருபத்தெட்டு வயதான இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தொம்போதில் மின்சார நாற்காலியில் அவருக்கு மரண தண்டனை கொடுத்துட்றாங்க. அமெரிக்காவோட முப்பத்தி ரெண்டாவது அதிபரான பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் மியாமியில் ஒரு திறந்த காரில் மக்களிடம் பேசி கொண்டிருந்தார். அப்போது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அதில் அதிர்ஷ்டவசமாக அவர் வந்து உயிர் தப்பிச்சிடுறாரு. ஆனால் சிக்காகோ மேயரான அண்டன் செர்மாக் மேலே அந்த குண்டு பாஞ்சதால் அவர் உயிரிழந்துடுறாரு. இந்த சம்பவத்தில் குயிசெஃப் ஜங்காரா அப்படிங்கிறவருக்கு மரண தண்டனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு மார்ச் மாதம் வழங்கப்பட்டது. அமெரிக்காவின் முப்பத்தி மூணாவது அதிபரான ஹாரி எஸ் ட்ரூமன் வெள்ளை மாளிகைக்கு எதிரே உள்ள ஃப்ளேர் ஹவுஸில் தங்கியிருந்தப்ப ஆயுதமேந்திய நபர்கள் வந்து துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. இதில் ட்ரூமன் காயமடையலை. இந்த தாக்குதலில் மூன்று போலீசாரும் தாக்குதல் நடத்தியவர்களில் ஒருவரும் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் நடந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நவம்பரில்.
அமெரிக்காவின் முப்பத்தி ஐந்தாவது அதிபரான ஜான் எஃப் கென்னடி தன் மனைவி ஜாக்லின் கென்னடியுடன் டல்லாஸ் நகருக்கு சென்றபோது மர்ம நபர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு நவம்பர் சுட்டு கொல்லப்படுறார். அவரை சுட்டு கொன்ன லீ ஹார்வி ஆஸ்வால்டு என்பவரை போலீசார் உடனே கைது செஞ்சிட்டாங்க. போலீஸ் ஆஸ்வால்டை கவுண்டி சிறைக்கு அழைத்து சென்றபோது டல்லாஸ் நைட் கிளப் உரிமையாளரான ஜாக் ரூபி ஆஸ்வால்டை சுட்டு கொன்னுடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அமெரிக்காவின் முப்பத்தி எட்டாவது பிரசிடெண்ட்டான ஜெரால்டு ஃபோர்டை கொலை செய்ய இருமுறை முயற்சி செய்யப்பட்டது. எனினும் இந்த இரு தாக்குதலில் இருந்தும் அவர் வந்து தப்பிச்சிடுறாரு. அமெரிக்காவில் நாற்பதாவது அதிபரான ரொனால்ட் ரீகன் வாஷிங்டன் டிசியில் மோட்டார் அணிவகுப்புக்கு நடந்து சென்றபோது கூட்டத்தில் இருந்த ஜான் ஹிங்க்லி அப்படிங்கிறவர் அவரை துப்பாக்கியால் சுட்டதில் ரொனால்ட் ரீகன் காயமடைந்தார். இந்த சம்பவம் நடந்தது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அமெரிக்காவின் நாற்பத்தி மூணாவது அதிபரான ஜார்ஜ் புஷ் கிழக்கு ஐரோப்பிய நாடான ஜார்ஜியா நகரில் திபிலிசியில் அந்நாட்டு அதிபரான மிக்கேல் சாக்கஸ்விலி அவங்களோட பேரணியில் பங்கேற்றார். அப்போ வந்து அவரை நோக்கி ஒரு குண்டு வீசப்பட்டது. ஆனால் அவர் அதிலிருந்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். குடியரசுக் கட்சியை சேர்ந்த முன்னாள் அதிபரான தியோடர் ரூஸ்வெல்ட் தேர்தலில் வேட்பாளராக மீண்டும் களமிறங்கினார். மில்வாக்கி என்ற இடத்துல நடந்த பொதுக்கூட்டத்தில் அவர் மீது துப்பாக்கி சூடு நடந்தது. அவரது நெஞ்சை நோக்கி சுடப்பட்ட அந்த குண்டு அவரது பையில் இருந்த ஐம்பது பக்கங்கள் கொண்ட ஒரு குறிப்புகள் அடங்கிய காகிதங்கள் மீது பட்டதால் மற்றும் இரும்பிலான கண் கண்ணாடிகள் மீதும் குண்டு பட்டதால் அவர் வந்து உயிர் பிழைத்தார். ரூஸ்வெல்ட் அமெரிக்காவோட இருபத்தி ஆறாவது அதிபர். அமெரிக்காவின் முன்னாள் அதிபரான ஜான் கென்னடியின் சகோதரரான ராபர்ட் கென்னடி லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள அம்பாசிடர் ஹோட்டலில் மர்ம நபரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஜூன் ஆறில் சுட்டு கொல்லப்பட்டார். ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் தேர்தலில் ஜார்ஜ் சி வாலஸ் போட்டியிட்டார். மேரிலாண்டில் நடந்த பிரச்சாரத்தில் அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. இதில் அவர் ரொம்ப காயமடைந்தார். இந்த சம்பவத்தில் ஆர்த்தர் ஹெர்மன் ஃப்ரேமர் என்பவரை குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு சிறையில் அடைச்சாங்க. ஆனால் அவரை ரெண்டாயிரத்தி ஏழில் விடுவிச்சிட்டாங்க. அமெரிக்காவின் நாற்பத்தி ஐந்தாவது அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் பென்சில்வேனியாவில் உள்ள பட்லர் நகரில் நடந்த ஒரு பிரச்சாரத்தில் பேசிக்கிட்டு இருந்தப்ப அவரோட வலது காதுலேயே ஒருத்தவங்க சுட்டுட்டாங்க. அவர் தான் தாமஸ் மேத்யூ குரூக்ஸ். இருபதே வயதான அவர் டொனால்ட் ட்ரம்ப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பதினாலு அன்னைக்கு சுட்டுட்டார். உடனே அங்கேருந்த சிபிஐ ஆஃபீஸர்ஸ் அவரை உடனே சுட்டு கொன்னுடுறாங்க. வலது காதுல இருந்து ரத்தம் வழிய வழிய டொனால்ட் ட்ரம்ப் வந்து மேடையிலேருந்து இறங்குறாரு. அப்போ அவர் தன்னோட கை முஷ்டியை தூக்கி போராடுவோம் என்று சொல்லிக்கிட்டே அவர் இறங்குறாரு. ஆப்ரஹாம் லிங்கனில் ஆரம்பித்து டொனால்ட் ட்ரம்ப் வரைக்கும் யார் யாரை சுட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபார் மோர் வீடியோஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.